டேய் யார் டேய் டேய் சுந்தரேஞ்சி சுந்தரேஞ்சினா நான் கேவூர் மாவு கஞ்சி போடா போடா டேய் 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 આવடா வா டேய் बोलியாடா டேய் いや மாட்டு மேல வீங்கையா வா டேய் டேய் இங்க வாடா அவன் மாட்டு பாரு யாரடா மாட்டு மாட்டு மேல நாய் மாட்டு மேல டேய் அவன் என்னடா இளவரசரா டேய் <laughs> <laughs> டே டே போ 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 டே டே வா டே நான் எவ்ளோ எந்திர பாத்தேன் யார அவங்க நீ நேத்து டேய் டேய் உன கேட்டனா தூக்கி وړற பொண்ணை எனி பிடிக்காதடா டேய் தூக்கி டேய் எனக்கு எவ்ளோ ஆத்திரம் வருதுன்னு தெரியவா டேய் டேய் எவ்ளோ